எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது இன்னால் இல்லாஹி ஓ இன்னா இளையராஜு எது நடந்தாலும் ஒரு வார்த்தை யா அல்லா நானே உனக்கு சொந்தம் உன் பால் திருப்ப வர இருக்கிறேன் என்ன அர்த்தம் அதுக்கு யாரில் எனக்கு எக்ஸ்பயர்ட் டேட் இருந்தா என் வீட்டுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்காதா யாருல எனக்கே எக்ஸ்பயர்ட் டேட் இருந்தா என்னுடைய ஃபோனுக்கு எக்ஸ்பயர்ட் டேட் இருக்காதா அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த மாதிரி அடிக்கடி சிந்திக்க பாருங்கள் நான் பெயருவ இந்த உலகத்தை விட்டு நான் இந்த உலகத்தை விட்டு போகிற நாள் நெருங்குது இப்படி நினைத்தால் உங்களை விட்டு எந்த சொத்து போனாலும் அது பாரமாக இருக்காது உளவியலாளர்கள் சொல்கிறாங்க நிஜமாக கவலை என்பது மன பிரம்ம கவலை என்றென்று உருவாகிறது மனசில் இந்த மனசால இது இல்லாமல் ஆக்கலாம் உதாரணத்துக்கு சொல்றேன் கேளுங்க நான் இதுக்கு முன்னாடி ஐபிஎம்லயும் சொன்னேன் ஒரு கவுன்சிலிங் ஒரு மோயிரம் காணல ரிங் காணலன்னு ஒரு ஆள் வந்தா அவங்களுக்கு எப்படி நாங்கள் கவுன்சிலிங் பண்ணுவோம் தெரியுமா ரிங் எடுத்து காணலையா அளந்துட்டு வர்றாங்க அவங்களுக்கு சொல்லுவோம் அப்படியா கொஞ்சம் போய் தேடி பாருங்க பல கவுன்சிலிங் மேத்தட் இருக்கா இல்லை ஒரு மேத்தட் தான் வீட்டில் போய் தேடி பாருங்க ரிங் இருக்குமே அல்மாரில் அவர் ஹஸ்பண்ட்டை சொல்லிடுவோம் அவங்க ரிங் காணலை தானே அவங்க அதே மாதிரி காப்பையும் எடுத்துருங்க காப்பையும் முல்லை ஒழிச்சு வச்சிருங்க அவங்கள குணப்படுத்துறதுக்கு நாங்கள் அதை செய்கிறோம்னு சொல்லுவோம் அவர் காப்பையை ஒழிச்சு வச்சிருவாரா போகிற பொம்பளை என்ன ஆகிருவா போய் தேடி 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 பார்த்து வந்ததை விட ஒப்பாரி வச்சுட்டு வருவா நான் வந்தது உங்கள்ட்ட மோயிரம் காணலன்னு தான் இப்ப காப்பும் சேர்ந்து காணல அப்புறம் அந்த கொஞ்ச நேரத்துக்கு அவருக்கு இது பண்ணி வாங்க எல்லாரும் போய் தேடி காப்பு தேடுவோம் அந்த ஒளிச்சு வச்ச இடத்துல இருந்து காப்ப வச்சு தேடினு வைங்க அந்த பொம்புளைக்கு கவலை மறந்துடும் காப்ப கண்ட உடனே அம்மாடி காப்பு கிடைச்சிட்டு அந்த மோயிரம் போனா போட்டும் அது ஏழையா இருந்தானே அது பத்தாயிரம் மோயிரம் தானே இது வந்து ரெண்டு பவுன் காப்பு ஒரு லட்சம் அப்படின்னு மனசு ஆறுதல் அடைஞ்சிருக்கு இது மனித இயல்பு இப்ப உங்கள ஒரு ஆளுக்கு நோய் நோய் இருந்தா இப்ப நான் சொல்றேன் இந்த நோய் வந்து உங்களுக்கு மட்டும் இருந்தா நீங்க கவலைப்படுவீங்க புத்தலத்துல பாதி பேருக்கு நோய் இதே நோய் என்ன செய்வீங்க அவங்களுக்குமா அறுத்தொட்டு பரவாயில்ல நோய் பரவாயில்ல காய்ச்சல் உங்களுக்கு பரவாயில்ல போய் அவங்களுக்கு இருக்குது இவங்களுக்கு இருக்குது எனக்கு மட்டும்தான் நினைச்சா அந்த பிரச்சனை வரும் நம்பர் எப்போ எனக்கு மட்டும் நினைச்சிடாதீங்க

ஆகா பேத்தி பேரனுக்கு எல்லாம் கொடுக்க போல எல்லாம் போயிருமே போதாம் போயிருமே அஞ்சு கோடி கையில வந்த கவலை வரும் அஞ்சு கோடி கிடைக்கும் கேட்பாடுங்களே அப்ப சந்தோஷம் வரும் உளவியலாளர்கள் சொல்றாங்க நம்பிக்கையில தான் சந்தோஷமும் கவலையும் இருக்கு இந்த பாயிண்ட் நான் விவரமா ஒருவருக்கு சரி விளக்கணும் ஆனா அஞ்சே நிமிஷத்துல முடிச்சிடுறேன் நல்லா புரிச்சுக்கோங்க இது சைக்காலஜிக்கல் பாயிண்ட் நம்பிக்கையில தான் சந்தோஷம் இருக்கு இப்படி சொல்றேனே இந்த ஊர்ல இருந்து ஒரு ஆள் உம்ரா போறாங்க உம்ரா போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க மூஞ்சு கொஞ்சம் பாருங்க போவோம் சிரிச்சுட்டே இருப்பாங்க மக்காவில் வெயிலோ தெரியாது நிறைய சனமோ தெரியாது நான் உம்ரா போகிறேன் அப்படின்வாங்க அடிக்கடி மக்காவை நினைப்பாங்க உடம்பு வேணுமான புத்திரத்தில் இருக்கலாம் மனசு மக்காவில் இருக்கும் சில பேர் வெளிநாட்டுக்கு போகிற நேரம் அந்த சுற்றுலா போகிற நேரம் அதையும் நினைப்பாங்க இப்போ என்ன ஆகுது அவங்க மனசு அங்கே போய் இறங்கி அந்த கிரியை முடித்த பிறகு அது முடிஞ்சிடும் நினைச்சிட்டு இருக்கிற அளவுக்கு சந்தோஷம் கூட சில நேரம் அடைகிற நேரம் இருக்காது என்ன போய் இறங்கினா அஞ்சு மணி பிரயாணம் மதியனாக்கு போனா இடுப்பே வலிக்கும் இவ்வளவு பிரயாணம் கலைப்பா கஷ்டமா அந்த நினைச்ச அளவு கூட சில நேரம் இருக்காது மனித வாழ்க்கையில நம்பிக்கையில தான் சந்தோஷம் இருக்கு எப்பயும் நினைங்க நான் நல்லா வாழுவேன் என்னைய விடுமாட்டான் என் பிள்ளைகளை நல்லா வைப்பான் பிள்ளை ஏதாவது நடந்தா கூட நல்லதே நினைங்க இது இது வந்து அதுக்குதான் இப்ப எங்களுக்கு எல்லாம் ஏதாவது நடந்தா இருக்க வந்தா அல்ல பெருசா தர போறான் போல நான் மசூரால சொல்லுவேன் அமைப்பில் ஏதாவது பிரச்சனை வந்தா நான் மசூரால் அப்படியே சொல்லுவேன் அல்ல இருக்கிறா பெருசா தர போறான் போல கண் கூட தந்திருக்கிறான் கண் ஏ போன ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல ஒரு மிட்ல கட்டுமையான ஒரு பிரச்சனை கட்டுமையான ஒரு சிக்கல் நான் மஷூரா சபையை கூப்பிட்டு அல்ல எங்களுக்கு வந்து ஏதோ பெருசா தரப்போறான் போலன்ற ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு லாஸ்ட் ஆக போக்கல இவ்வளவு காலம் இல்லாத ஒன்று அல்லாஹ் தந்துட்டான் அவ்வளவு பெருசா தந்துட்டான் அதனால சொல்றேன் கொடுப்பான் எடுப்பான் தருவா விடுவா இதா ஏதோ நடக்குதா கவலைப்பட்டுறேன் தர போறான் மாஷா ஒன்றுமே இல்லாம போச்சு கிடைக்க போத நம்புங்க ஸ்ட்ராங் அனுப்பிங்க நீங்க ஹெல்த்தி அனுப்பிங்க அதனால அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இந்த அடிப்படையை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிற கேள்வி வாக்களிக்கப்பட்டிருக்கிறதுனால நிமிஷம் தரலாம் கேள்வி பதிலுக்கு அதுக்கு மேலே நேரங்களில் நல்லடியார்களே கடைசி சொல்றேன் பாயிண்ட்ஸ் எனக்கு நிறைய விவரமா சொல்ல முடியல ஏன்னா இந்த பாயிண்டை பொறுத்தல அவசரமா ஒவ்வொன்றா சொல்ல இயலாது இது ஒவ்வொன்றா விவரமா பேச வேண்டியது ஏன்னா முதல் நான் பாயிண்ட் ஒரு மணி தியாலத்துக்கு மட்டும் நான் உங்களுக்கு புரிய புரிய வைத்தது என்னண்டா உலகத்தில் உங்களுக்கு மட்டும் இல்ல பிரச்சனை எல்லாருக்கும் பிரச்சனை இந்த பிரச்சனை நேரம் அல்லாஹ் என்னோட இருக்கிறான்னு நீங்க நம்பினால் அல்லாவுடைய உதவி வரும் என்று நம்பினால் உதவியும் வரும் உங்களுக்கு எதுவும் நடக்காது பயப்படுவது மனசு தான் கவலைப்படுது அதே மனசுல நம்பிக்கையை விட்டு பாருங்க பாக்கியம் வச்சிருக்கிறான்டா அது கவலையே இல்லாமல் போயிரும் சந்தோஷமாக இருக்கும் ரசூல் சல்லாஹ் உலைவர் செல்லம் அவர்கள் நாள் அல்லாவுடைய தூதர் சல்லாஹ் குலைவர் செல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த கடைசி திங்கக்கிழமை இன்னொரு திங்கட்கிழமை இந்த உலகத்தை ரசுலல்லாஹ் சந்திக்கவில்லை அல்லாஹ்வுடைய தூதர் திரைச்சீலை அகற்றி பார்க்கிறார் மக்கள் எல்லாம் மக்களெல்லாம் பள்ளிவாசலில் சுபகுத்துணைக்காக வந்திருக்கிறார்கள் ரசூலா ஒரு புண்புருவம் போகிறார் ஏன் என்று சொன்னால் தான் வருகிற நேரத்தில் இந்த உலகத்துக்கு நபியாக அனுப்பப்படுகிற நேரத்தில் தொழுபவர்கள் யாரென்று தேடக்கூடிய அளவுக்கு இருந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய பெரும் புரட்சி மிக்க பிரச்சாரத்தில் அல்லாஹ் வைத்த வரக்கத்தின் காரணமாக ஏராளமானவர்கள் அந்த அதிகாலை பொழுதில் அவர்கள் தூங்காமல் அல்லாவுடைய தொழுகை நடத்தப்படுகிறது அபூபக்கர் சித்திக் அவர்கள் பின்னாடி வருகிறார் ரசூலுல்லாஹ் பண்ணி இல்லை எனக்கு தொழுகைக்கு வருகிற அளவுக்கு சக்தி இல்லை என்று சிரித்து விட்டு கையால் சைக்கிணை பண்ணி விட்டு வந்தார்கள் அந்த நாள் காலையிலே ரசூலுல்லா பல சந்திப்பு நடத்துவார்கள் அதில் ஒரு சந்திப்பு ரது எல்லாம் அவர்கள் திங்கக்கிழமை சுபவுக்கு பிறகு நுகருக்கு முன்னாடி ஒரு நேரத்தில் ரசூலுல்லாவை கடைசியான சந்திப்புக்கு வருவார்கள் ஆயிஷா அம்மா அவர்கள் பக்கத்தில் இருக்க நாயகம் செல்லல்லா ஹலம் சொல்லுவார்கள் ஆயிஷா கொஞ்சம் போங்கள் என்பார்கள் ஆயிஷா நாயகி தூரம் இருக்க ஃபாத்திமா நாயகி ரசூலுல்லா தன்னுடைய ஈரக்குலை என்று சொன்னேன் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரதையெல்லாமோடு பேசுவார்கள் ஃபாத்திமா ரதையெல்லாம் அவர்கள் அழுகிறார்கள் அல்லாவுடைய தூதர் செல்லல்லா குலைவு செல்லத்தை பார்த்து அழுகிறார்கள் ஃபாத்திமா ரலியல்லான் மறுபடி சிரிக்கிறார்கள் வெளியே போகிற நேரம் ஆயிஷா அம்மா கேட்டார்கள் என்ன ஃபாத்திமா சிரித்தீர்கள் அழுதீர்கள் ஒன்றுமே புரியவில்லையே அந்த நேரத்தில் ஆயிஷா அம்மாவுக்கு ஃபாத்திமா நாயி ஒன்றும் சொல்லவில்லை ரசூலுல்லா வஃபாத்தானதுக்கு பிறகு ரசூலுல்லாவுடைய ஜனாசா மௌ வஃபாத்தானதுக்கு பிறகு ஃபாத்திமா ரலியல்லான் அவர்களுக்கு ஆயிஷா நாயி சொல்லுவார்கள் என் தகப்பனார் எனக்கு சொன்னார் ஆயிஷ் ஃபாத்திமா வளமைக்கு மாற்றமாக ஜிப்வரில் இரண்டு தடவை வந்து விட்டார் இந்த உலகத்தை விட்டு நான் போய் விடுவேன் பாத்திமா என்று எனக்கு நினைக்கிறது என்று சொல்லுகிற நேரம் தாங்க முடியாமல் அழுதேன் பிறகு நீதான் சொர்க்கத்திலே ராணி என்று சொன்னார்கள் எனக்கு பிறகு நீதான் என் பக்கத்திலே முதல் முதலாக வருவாய் என்று சொன்னார்கள் அதை நினைத்து சிரித்தேன் அல்லாவுடைய தூதர் ஒரு வார்த்தை சொன்னார் ஃபாத்திமா கவலைப்படாதே இன்றைக்கு பிறகு உன்னுடைய தகப்பனுக்கு எந்த வருத்தமும் இல்லை ஃபாத்திமா அல்லாவுடைய தூதர் கடுமையாக வருத்தனைப்பட்டார் இன்னலில் மௌத்தி சக்கரா

அல்லாவுடைய தூதர் எதை சொல்ல வந்தார்கள் இன்றையோடு நான் இந்த உலகத்தை விட்டு போகப் போகிறேன் ரகுமான் என்னை கண்ணியப்படுத்துவான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே லுகருக்கு நெருங்க பார்க்கிறது நாயகம் செல்லல்லா குலைவ செல்லும் அந்த நாள் லுகரில் இந்த உலகத்தில் இருக்கவில்லை அந்த சுபகுக்கு பிறகு ரசூல் ஒரு துழுகை இல்லை அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்க வந்தவர்கள் போய்விட்டார்கள் ஆயிஷா அம்மா வீட்டில் இருக்கிறார் ஆயிஷா ரோதியில் நான் சொல்கிறாள் என்னுடைய களத்துக்கு கீழ் மார்பு பகுதியில் ரசூல் தலை கணக்க பார்க்கிறது என் சகோதரன் அப்துல் ரஹ்மான் வருகிறார் ரசூலுல்லாவுடைய விரல் மேலே நோக்கி இருந்தது கூரையை நோக்கி வானத்தை நோக்கி அப்படி இருந்தது அல்லாவுடைய தூதர் வாயை கொப்பளித்து விட்டார்கள் அந்த மிஸ்வா குச்சியினால் கொப்பளித்துக் கொண்டிருக்கிற நேரம் விரல் இப்படியே இருந்தது நான் ரசூலுல்லாவை பார்த்தேன் ரசூலுல்லா என்னுடைய மார்பிலே அப்படி தலை சாத்திருந்தார்கள் என் களத்துக்கு கீழே தான் ரசூலுல்லா இருந்தார்கள் வர வர பாரமாகிக் கொண்டிருந்தது அல்லாஹுடைய தூதர் மேலே கண்கள் மேலே சென்று கொண்டிருந்தது கையும் விரலும் கண்ணும் மேலே குத்து கொண்டிருந்தது ரசூலுல்லா ஒரு வார்த்தை சொல்வதை நான் கேட்டேன் அல்லாஹுமாக ஃபிர்லி அல்லாஹுமாக ஃபிர்லி அல்லாஹுமாக ஃபிர்லி யா அல்லாஹ் என்னை மன்னித்து யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்னை மன்னித்து யா அல்லாஹ்

அல்லாஹுடைய தூதர் மௌனமாகி விட்டார்கள் இந்நாளில் ராஜ ஓன் ஆனால் ஆயிசாரது எல்லாவன் அவர்களுக்கு தாங்க முடியவில்லை அந்த சமுதாயம் இந்த வேதனை எப்படி தாங்கியிருக்கும் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை ராத்திரி மசூரா அல்லாவுடைய தூதருக்கு ஒவ்வொருவரும் வந்து ஜனாசா தொழுவார்கள் நபிமார்கள் எங்கே மரணித்தார்களோ அங்கே அடக்கம் செய்யப்பட வேண்டும் நபிமார்களுடைய உடல் இந்த மண் சாப்பிடாது புதன்கிழமை ராத்திரி ஆயிஷா அம்மா சொல்லுகிறார்கள் நான் வீட்டிலே இருக்கிறேன் வால் சத்தம் கேட்கிறது சவாலால் மண்ணை தோண்டுகிறார்கள் நான் நினைக்கிறேன் ரசூலுல்லாவை மண்ணுக்குள் வைக்கிறார்கள் திரும்பி வந்தார்கள் நடுநீசி எனக்கு போக கிடைக்கவில்லை போக முடியல ரசூலுல்லாவை அடக்கம் செய்துவிட்டு வந்தார்கள் நான் கேட்டேன்

ஒரு ஆயத்தை அபுபக்கர் ஓதி காட்டினார் ஒரு ஆயத்தை அபூபக்கர் ஓதி காட்டினார் என்ன ஆயத்து தெரியுமா அவ் குத்தில நபியே நீங்கள் மௌத்தாகினால் அல்லது உங்களுக்கு உங்களை அவர்கள் கொண்டால் இவர்கள் எல்லாம் வந்த வழியில் பார்த்து திரும்பி போய் விடுவார்களா என்ற ஆயத்தை ஓதி காட்டினார் அப்படி என்றால் நபி மரணிப்பார் இன்னவும் இன்னக்க மையத்தூன் இன்னவும் மையத்தூன் நபியே நீங்கள் மரணிப்பீர்கள் என்ற அந்த ஆயத்து திருமலை குருவானில் இருக்கிறது உம்முறையை சொல்கிறார் என் கையில் இருந்த சரசர என்று கீழே விழுந்தது என் கால் அப்படியே நடுங்கியது ரசூலுல்லா பிரிந்து விட்டார்கள் என்று அப்பொழுதுதான் நான் நம்பினேன் நான் நினைத்தேன் நாங்கள்லாம் பிறகுதான் அந்த வேதனை திருமறை குருவான் நடக்கிறது இந்த வேதனை நானும் நீங்களும் அந்த இடத்தில் இருந்தால் இந்த உலகத்தில் எதை இழந்தாலும் ரசூலுல்லாவை இழந்த வேதனை அதைவிட ஒரு வேதனை உண்டா அப்படி ஒரு வேதனை சகித்துக் கொள்ளலாமா அபுபக்கர் அவர்கள் என்ன எழும்பி பேசினார்கள் அல்லாவுடைய தூதர் மரணித்து விட்டார் போய் முத்தம் கொடுத்தார்கள் ரசூல் நெத்தியிலே முத்தம் கொடுத்து சொன்னார்கள் திபுத்த ஐயவும் ஐயத்தாயா யா அல்லா அல்லாவுடைய தூதரே வாழுகிற நேரமும் மௌத்தாகிற நேரமும் நீங்கள் மனம் கமல்கிறீர்கள் யார் ரசூல் அல்லா தூதர் மரணித்ததுக்கு பிறகு அவர் மிக உறுதியோடு இருந்தார் மிக திடகாத்திரமாக இருந்தார் இந்த உலகத்தில் ஆக பெறும் கவலைகளையும் அவர்கள் அந்த மனதில் போட்டு இருக பிடித்து கொண்டார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் அதை வேற ஒரு இழப்பு இந்த சமுதாயத்துக்கு உண்டா அதை விட வேற வளர்ப்பு இந்த சமுதாயத்துக்கு உண்டா அதை தாங்க முடியும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வேற எதையும் தாங்கும் உள்ளத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவான் அல்லாவுடைய நல்லடியார்களே பேசுற எனக்கு கேட்கிற உங்களுக்கு முசீபத்துகள் வந்தே தீரும் அது வராமல் இருக்காது பிரச்சனைகள் வரும் வந்து கொண்டே இருக்கும் அல்லாவுடைய நல்லடியார்களே சில வேளை நானும் நீங்களும் தர்மம் கொடுத்திருப்போம் சில வேளை ராத்திரி சாப்பிடுவதற்கு கூட ஒன்றும் இல்லாமல் அம்புட்டையும் கொடுத்து வைத்திருப்போம் அல்லாவை நம்பி கொடுத்திருப்போம் அப்படி கொடுப்ப கூடியவர்களும் கொஞ்சம் தான் இருக்க இருக்கிறார்கள் ஆனால் நிச்சயமாக அந்த இரவு நீங்கள் சாப்பிடாவிட்டாலும் வெளி உலகத்துக்கு நீங்கள் விட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு உணவு தருவான் உங்களுக்கும் எனக்கும் தெரிந்த பல முறை நான் பேசிய ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு முடிக்கிறேன் ரசூலுல்லாவுடைய சபையிலே ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார் யார் மண்கானை மறுமையை நம்புகிறார்களோ அவர்கள் விருந்தாளியை சங்கைப்படுத்தட்டும் அல்லாவுடைய தூதர் சொல்லுவார்கள் எல்லாம் இருக்கிறார்கள் யார் வீட்டிலையுமே ஒன்றுமே இல்லை அல்லாஹ் மீது ஆணையாக சொல்லுகிறேன் முற்றவெளி தோழர்கள் உண்மையாக சொல்லுகிறேன் ஒருங்கிச்ச படத்தை பாதி பாதியாக பிரித்து சாப்பிட்டார்கள் இது கதையல்ல கப்சா அல்ல இது கதையல்ல அவர்களுடைய பயிர்களை அல்லா தன்னுடைய அருளால் நிரப்பினான் தன்னுடைய அருளால் அவர்களை நிரப்பினான் பறக்கத்தால் நிரப்பினான் நாயகம் செல்ல செல்ல முடிய சபைக்கு ஒரு விருந்தாளி வந்து விட்டார்கள் வந்துவிட்டார்கள் ஓஹோ என்று பணம் இல்லை விருந்தாளியை சங்கைப்படுத்துவதற்கு யாரிடமும் ஒன்றுமே இல்லை அபு தல்கா சொல்கிறார் யார சொல்லல்லா நான் சங்கைப்படுத்துகிறேன் வீட்டுக்கு போன செய்தி உங்களுக்கு தெரியும் மனைவி உம்மு பத்தி உங்களுக்கு தெரியும் போனால் அபு தல்கா பிள்ளைகளுடைய சாப்பாடு மட்டும் இருக்கிறது ரெண்டு சின்ன பிள்ளைகள் அவர்களை தூங்க வைத்து விட்டார் அபு தல்கா உட்காருகிறார் லாம்பு பத்துகிறது விருந்தாளி உட்காடுறார் சாப்பாடு எடுப்பதை போன்று பாவனை செய்து அப்படியே விளக்கை அணைத்து விடுகிறார் அபு தல்கா டோட்டல் இருட்டு ஃபுல்லாக இருட்டாச்சு யாருக்குமே ஒன்றும் தெரியாது அபூத்தல்கா அவர்கள் சாப்பிடுவது போன்று செய்கிறார் விருந்தாளி வயிறார சாப்பிடுகிறார் இருவர் சாப்பிட்டால் போதாது அதனால் தான் ஒருவர் வயிறார சாப்பிடட்டுமே என்பதுக்காக விளக்கை அணைத்து சாப்பிடுவது போன்று பாவனை செய்து ராத்திரி முழுக்க பசியில் இருந்து தூங்கிவிட்டு அதிகாலையிலே அல்லாவுடைய தூதருடைய பள்ளிவாசலுக்கு போகிறார் அல்லாஹுடைய தூதர் சிரிக்கிறார் அபூத்தல்கா

விட கேவலம் உண்டாம் ஓடி வருகிறார் அபூதர்தா யார சூழல்லா இப்படியான ஒரு வார்த்தை இப்படி ஒரு வாசகம் வந்ததா இப்படி வகை இறங்கியதா ரசூலுல்லா ஓதி காட்டினார்கள் அல்லாஹ் கடன் கேட்கிறான் உடனே சொன்னார் அபூதர்தா அவர்கள் யார சூழல்லா அல்லாஹுக்கெல்லாம் அந்த கடன் ஏழை மக்களுக்கு கொடுக்க சொல்லித்தானே அல்லாஹ் சொல்கிறான் அதுதானே அந்த வார்த்தையின் அர்த்தம் யார சூழல்லா அல்லாஹ் சொல்லிவிட்டான் ஆறுநூறு பேரிச்ச மலத்தோடு அந்த தோட்டத்தை அல்லாஹுக்காக கொடுக்கிறேன் யார சூழல்லா வாக்குறுதி முடிந்து விட்டது வீட்டுக்கு போகிறார் மதிலே காலை வைக்கப்பார் திறக்கிறார் அவருடைய மனசு சொல்லுது அல்லாவுக்கு வக்கூப் செய்து விட்டேன் அல்லாவுக்கு கொடுத்து விட்டேன் கத்திரர் உம்முதர்தா தர்தா யா உம்மு ஓடி வந்து விடுங்கள் இது அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் கொடுத்து விட்டேன் இந்த ஆறுநூறு பேரிச்ச மலத்தோட தோட்டத்தை கொடுத்து விட்டேன் எனக்கும் உங்களுக்கும் இங்கே இருப்பதுக்கு அனுமதி இல்லை அந்த பெண் எப்படி வருகிறார் நலவு என்ன நலவு என்ன வியாபாரம் என்ன வியாபாரம் வெற்றிகரமான வியாபாரம் என்று சந்தோஷமாக நல்லடியார்களே அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் அவர்களுடைய ஜனாசாக்கள் போகிற நேரம் இந்த உலகத்தில் கண்கள் கலங்கி பிரார்த்தனைகளோடு அது மக்பராக்கில் அடக்கம் செய்யப்பட்டது கபர்களில் அடக்கம் செய்யப்பட்டது அல்லாஹுடைய நல்ல அது வாழ வேண்டிய வாழ்க்கை இன்றைக்கு ஐரோப்பா வாழ மறந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை சஹாபா பெருமக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் பேசி எனக்கும் கேட்ட உங்களுக்கும் அல்லாஹ் நிம்மதியை சந்தோஷத்தை சூழ வைப்பானாக